பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த அப்பாவை நாற்பத்தி ஆறு ஆண்டு காலம் உழைத்து இந்த கட்சியை உருவாக்கி இந்த கட்சியுடைய தலைவனாக அன்புமணி உன்னை உருவாக்கி ஐயாவை கொலை செய்ய பார்க்கிறாயே, நியாயமா? மன நொந்து சொல்லுகிறேன். இந்த வன்னிய மக்களுக்கு தலைவனாக வருவேன்னு பார்த்தா இந்த வன்னிய மக்களுக்கு துரோகியா மாறிட்டீங்களே, துரோகியா மாட்டீங்களே அண்ணா. பணத்தை மூட்டை மூட்டையா கட்டிக்கிட்டு ஊர் ஊரா போய் பார்த்தாங்க, ஒரு கதையும் நடக்கல. என்ன சாக்கடைன்னு சொல்றான். நேருக்கு நேர் விவாதிக்க தயார், உன்னோடு மட்டுமல்ல உன்னுடைய தலைவனோடு விவாதிக்க தயார். அவன் ஊரு பூரா கடனை வாங்கிட்டு ஊரு பூரா கூத்தியா வச்சுக்கிட்டு அந்த திருட்டு பையன் மேல நூத்துக்கணக்கான செக்கு கேஸ் இருக்குது. அவன் பேசுறான் மேடையில என்ன பத்தி. பெற்றெடுத்த தந்தையை ஒருவன் தளவாணி வச்சு அமைக்கி கொல்லணுங்கிறான். நியாயமா? தர்மமா? உருப்படுவியா? பாட்டாளி மக்கள் கட்சி என்பது நீ எங்க வேணாலும் போ, யார்கிட்ட வேணாலும் போ, பாலு மாதிரி நூத்துக்கணக்கான கூலிக்கு வாதாடுகிற வக்கீல் இருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயாவுடைய கட்சி. குலதெய்வம் கோயில்ல போய் கெடா வெட்டுற அன்னைக்கு உன் கெடா துளுக்கல, கெடா துளுக்கல. ஆனாலும் கூட வறுத்து பிரியாணி போட்டு சாப்பிட்டீங்க. ஆனா அந்த ஐநாரப்ப சொல்லிவிட்டான், என்ன ஐநாரப்ப, நான் எப்பொழுதும் நியாயத்தின் பக்கம் இருப்பேன், ஐயாவின் பக்கம் இருப்பேன் சொல்லிவிட்டான். இவ்வளவு துரோகம் பண்ற ஒரு மகன் இந்த நாட்டிலே ஒரு தலைவனாக வந்தால் என்ன ஆகும்? எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம்? இடஒதுக்கீடு பெற்றே ஆக வேண்டும். யாரு பெற்றாக வேண்டும்? மருத்துவர் ஐயா. கடந்த தேர்தலிலே எதையும் எதிர்பார்க்காம இருபத்தி மூணு சீட்டு முப்பத்தஞ்சு சீட் நம்ம வாங்குவோம் ஒரு ஒரு தேர்தலையும். இது வெறும் இருபத்தி மூணு சீட்டை வாங்கி இடஒதுக்கீட்டை மருத்துவர் ஐயா தியாகம் செய்து பெற்று தந்தார்கள். அந்த இடஒதுக்கீடு இன்றைக்கு வழங்கப்படாமல் இருக்கிறது. அந்த இடஒதுக்கீட்டை மீண்டும் பெற்றே ஆக வேண்டும். அதற்காக எந்த விதமான உச்சகட்ட போராட்டத்தையும் மருத்துவர் ஐயா அவர்கள் செய்வார் என்பதை மட்டும் இங்கே உங்களிடத்திலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அன்புக்குரிய தோழர்களே, அன்புக்குரிய சொந்தங்களே, ஒரு சில செய்திகளை உங்களிடத்திலே சொல்லி ஆக வேண்டிய கட்டாயத்திலே நாங்கள் இருக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியை திருடுவதற்காக ஒரு கூட்டம் பணத்தை மூட்டை மூட்டையா கட்டிக்கிட்டு ஊர் ஊரா சுத்துச்சு. நம்ம கிறிஸ்தவர்கள் பிரச்சாரம் செய்தார்களே, நம்முடைய அன்பு சகோதர கிறிஸ்தவ சகோதரர்கள், அந்த மாதிரி அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயான்னு கத்து கத்துன்னு கத்தி பார்த்தாங்க. ஊர் ஊரா போய் பார்த்தாங்க, ஒரு கதையும் நடக்கல. என்ன காரணம்? பொறுப்பாளர்களை விலை கொடுத்து வாங்கினார்கள். ஆனால் தொண்டர்கள், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள், ஐயா அவர்களே நாங்கள் உங்கள் பின்னாலே இருக்கிறோம் என்று உறுதியாக நின்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு இங்கே ஐயாயிரம் பேர். ஒரு நூறு ரூபாய் யாரும் பணம் கொடுக்கல, ஒருத்தருக்கு வண்டி எடுக்கல.
அவ அவங்க யார் கூப்பிடுறாங்க கூட்டத்துக்கு? ஐயா கூப்பிடுறாரு, ஐயா கூப்பிடுறாரு, எல்லாம் கிளம்பி வராங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? சேலம் மாவட்டம் முழுவதும் மருத்துவர் ஐயா கோட்டை. சேலம் மாவட்டம் பதினோரு தொகுதி மட்டும் இல்ல, தமிழ்நாட்டிலே எங்கெங்கெல்லாம் வன்னியர்கள் இருக்கிறார்களோ அத்தனை வன்னியர்களும் யார் பின்னாலே இருக்கிறார்கள்? ஐயாவின் பின்னாலே. ஏமாற்று கூட்டம் பெற்றெடுத்த தந்தையை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த அப்பாவை நாற்பத்தி ஆறு ஆண்டு காலம் உழைத்து இந்த கட்சியை உருவாக்கி இந்த கட்சியுடைய தலைவனாக அன்புமணி உன்னை உருவாக்கிய ஐயாவை கொலை செய்ய பார்க்கிறாயே, நியாயமா? உருப்பிடுவாயா? நான் கேட்கிறேன், மனம் நொந்து சொல்லுகிறேன். இன்றைக்கு எல்லாரும் எல்லாரும் சொல்றாங்க, என்னுடைய என்ன சாக்கடைன்னு சொல்றான், சாக்கடைன்னு சொல்றான் ஒருத்தன். அவன் ஊரு பூரா கடனை வாங்கிட்டு ஊரு பூரா கூத்தியா வச்சுக்கிட்டு நூத்துக்கணக்கான நூத்துக்கணக்கான செக்கு கேஸ், அந்த திருட்டு பையன் மேல நூத்துக்கணக்கான செக்கு கேஸ் இருக்குது. அவன் பேசுறான் மேடையில என்ன பத்தி. என் நான் சொல்லுகிறேன், முப்பத்தி ஐந்து ஆண்டுகால அரசியல் வாழ்க்கையிலே மருத்துவர் ஐயா பின்னாலே நாங்கள் வந்தோம். ஒரே ஒருத்தங்கிட்ட ஒரு நூறு ரூபாய் கடன் வாங்கி ஏமாத்திருப்பனா? நானும் கடன் வாங்கியிருக்கிறேன், நிறைய கடன் இருக்குது என்கிட்ட, இருபது முப்பது கோடி எங்க குடும்பத்துக்கு கடன் இருக்குது. ஆனாலும் கூட ஒரே ஒருத்தர் கூட ஏமாத்துறது கிடையாது. யாருக்குமே செக்கு கேஸ் மேல போட்டது கிடையாது. இந்த கோர்ட்டுக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் ஏமாத்தி கேஸ் நடத்திட்டு இருக்க ஒரு பையன் சொல்றான், என்ன சாக்கடைன்னு சொல்றான். நேருக்கு நேர் விவாதிக்க தயார், உன்னோடு மட்டுமல்ல உன்னுடைய தலைவனோடு விவாதிக்க தயார். தலைவர் தலைவர் என்று தலைவர் தலைவர் என்று நீங்கள் ஏமாத்தி கொண்டிருக்கிறீர்களே, அந்த தலைவர் யார்? யார் அந்த தலைவன்? பெற்றெடுத்த தந்தையை ஒருவன் தளவாணி வச்சு அமைக்கி கொல்லணுங்கிறான், அவனுக்கு மாநில பொறுப்பு கொடுக்கிற. என்னய்யா கொடுமை! உங்க அப்பாவை இந்த ரெண்டரை கோடி வன்னிய மக்களுடைய காவல் தெய்வமாக இருக்கிற மருத்துவர் ஐயா அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று ஒரு பையன் கும்பகோணத்துக்காரன் சொல்றான். அவன் அடுத்த நாள் கூப்பிட்டு கட்டி பிடிச்சி அவனுக்கு மாநில பொறுப்பு கொடுக்கிறியே, நியாயமா? தர்மமா? உருப்புடுவியா? இந்த மக்கள் ஏமாற்றுக்காரர்களா? ஒண்ணுங்க, வன்னியர்கள் ரெண்டரை கோடி வன்னியர்கள் தான். ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டு கோடி மன்னி பொதுவான மக்களுக்கும் அப்பா இருக்கிறாங்க, அம்மா இருக்கிறாங்க. இருக்கிறாங்களா இல்லையா? அந்த அப்பாவை கொல்லணும்னு நினைக்கிறத கடலூர்ல ஐயா பேசினாரு. என்ன பேசினாரு ஐயா? ஐயோ என் வயிறு எரியுதே, நான் உருவாக்கிய இயக்கத்தை திருடிக்கொண்டு போகிறானே சொன்னாரா இல்லையா ஐயா? எதனால அந்த வயிற்று எரிச்சல் தான் சுப்ரீம் கோர்ட்ல ஒரு பராசக்தி, ஒரு நீதி நீதி அம்மா அருமையான தீர்ப்பு கொடுத்துச்சு. தேர்தல் ஆணையத்திலே உங்களுடைய பாச்சா பழிச்சுது. நீதிமன்றத்துல நீதி தேவதை என்ன சாவலுங்க ஐயா, நீதி தேவதை சாவல, நீதி தேவதை உயிரோடு இருக்கிறா. இந்த நீதி தேவதை நிச்சயமாக சொல்லுகிறேன், பாட்டாளி மக்கள் கட்சி என்பது நீ எங்க வேணாலும் போ, யார்கிட்ட வேணாலும் போ, பாலு மாதிரி நூத்துக்கணக்கான கூலிக்கு வாதாடுகிற வக்கீல் இருக்கிறார்கள். ஒரு ரூபாய் பணம் செலவில்லாமல் நீதியை பெற்று வந்திருக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயாவுடைய கட்சி. ஐயாவாலே நாற்பத்தி ஆறு ஆண்டு காலம் கதிராசரத்னம் சொன்னாரே, தொண்ணூத்தி ஆறாயிரம் கிராமங்களுக்கு உழைத்து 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 நமக்கெல்லாம் செருப்பு தேயும், ஐயாவுக்கு காலே தேஞ்சு போச்சு, உடம்பே தேஞ்சு போச்சு. ஒரு தியாக தலைவன். அந்த தியாக தலைவன் வயிற்றிலே பிறந்த வயிற்றிலே பிறந்த நீங்கள் இந்த வன்னிய மக்களுக்கு தலைவனாக வருவீன்னு பார்த்தா இந்த வன்னிய மக்களுக்கு துரோகியா மாறிட்டீங்களே, துரோகியா மாட்டீங்களே அண்ணா, துரோகியா மாறலாமா? உன்னை உருவாக்கிய தலைவரை, உன்னுடைய பெற்றெடுத்த தந்தையை கொலை செய்ய பார்ப்பதும் அவரை இன்னைக்கு நான் கேட்கிறேங்க, எல்லா பத்திரிகையாளர் சந்திப்பு கூட்டத்திலையும் ஐயா பேசுறாரு, எங்கேயாச்சும் துண்டு சீட்டை வச்சு பேசுறாரா? அப்படியாப்பட்ட ஒரு தலைவரை என்ன சொல்றீங்க? குழந்தையா மாறிட்டாரு, மனசுக்கு மைண்டு மாறி போச்சு. நியாயமா? நம்ம வீட்டுல நம்ம அப்பா அப்படி இருந்தா கூட, அம்மா தாய்மார்களே நீங்க சொல்லுவீங்களா? ஏம்மா சித்ரா சொல்லுவியாம்மா? கிருஷ்ணம்மா கலை ஏம்மா கோயில சொல்லுவீங்களா? பெத்த எடுத்து ஆமாப்பா எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லுவோம். என் அப்பன் எங்க தலைவன் சித்தம் கலங்கி போச்சுன்னு ஒரு மகனே சொல்றாரு. அட பாவி, இந்த கொடுமையை எப்படி நாங்கள் ஜீரணிப்பது, எப்படி இதை ஏற்றுக்கொள்வது? இப்படி இருக்கிற நிலையில மருத்துவர் ஐயா அவர்கள், இறைவன் அவரிடத்துல இருக்கிறான். குலதெய்வம் கோயில்ல போய் கெடா வெட்டுற அன்னைக்கு உன் கெடா துளுக்கல, கெடா துளுக்கல, ஆனாலும் கூட அடுத்து பிரியாணி போட்டு சாப்பிட்டீங்க. ஆனா அந்த ஐநாரப்ப சொல்லிவிட்டான், என்ன ஐநாரப்ப, நான் எப்பொழுதும் நியாயத்தின் பக்கம் இருப்பேன், ஐயாவின் பக்கம் இருப்பேன் சொல்லிவிட்டார். ஆக யாரு வேணாலும் என்ன வேணாலும் பொய் பிரச்சாரம் சொல்லுவார்கள், பொய்யை சொல்லுவார்கள், யாரும் எதை காதுல போட்டுக்க தேவையில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி யார் தலைவர்? ஐயா. நம்முடைய சின்ன என்ன சொன்னா? மாம்பழம். இதுல எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் இதை ஊர் ஊராக சொல்லுங்கள். பெற்றெடுத்த தந்தையே இவ்வளவு துரோகம் பண்ற ஒரு மகன் இந்த நாட்டிலே ஒரு தலைவனாக வந்தால் என்ன ஆகும்? ஹிட்லர் ஆட்சியை விட, அதுவும் மேடை போட்டு சொல்றாருயா, இருபத்தஞ்சு வருஷம் நான் கூட சுத்தினேன், வாழ்க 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 சுத்தினேன், கூட சுத்தினேன். என்ன கத்தி எடுத்து எப்படின்னா வெட்டுறதுக்கு ஆள் அனுப்புறாரு. யார் அனுப்புறா? அந்த அன்புமணி அனுப்புறாரு. நியாயமா? இன்னைக்கு என்னை கொலை செய்ய வந்தவனுக்கு ஒரு ஒரு வீட்டுக்கு ஐம்பது ஐம்பதாயிரம் பணம் போயிட்டு இருக்குது. இதுதான் தர்மமா? இப்படி இருக்கிறேன்னா நாளைக்கு இவங்க ஆட்சிக்கு வந்தா எந்த தொழிலும் யாரும் பண்ண முடியாது. வியாபாரிகள், நானும் கேட்கிறேன், நாலே முக்கால் வருஷமா எம்எல்ஏவா இருக்கிறேன், யாராச்சும் ஒருத்தர்கிட்ட ஒரு கடுஞ்சொல் சொல்லியிருப்பேனா? யாராச்சும் ஒருத்தரை அதிகாரிகளிடத்துல சில நேரங்கள் கோவப்பட்டிருக்கிறேன். என்ன காரணம்? மக்களுடைய தேவைகள், இதை உடனே செய்து கொடுக்கணும்னு சொல்லி. ஆனா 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 இன்னைக்கு அவங்க கிட்டலாம் போனா என்ன நடக்கும்? நீ உங்கள் கையில விட்டு விடுகிறேன். ஆக பாட்டாளி மக்கள் கட்சி யாரு? மருத்துவர் ஐயா. நம்முடைய சின்னம். இதை யாராச்சும் எடுக்க முடியுமா? முடியவே முடியாது என்பதை உறுதிபட சொல்லி எல்லாம் செல்லுங்க. தெளிவாக இருக்கிறார்கள் தமிழகத்தில் இருக்கிற ஆட்சியாளர்கள். ஐயா ஒரு இடத்துக்கு போனா, ஒரு கூட்டணிக்கு போனா எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் சப்போர்ட் பண்ணுவாரு. ஆனா இவங்க அப்படி இல்லை என்பதை மட்டும் சொல்லி நன்றியோடு முடிக்கிறேன். வாழ்க வாழ்க வாழ்கவே மருத்துவர் ஐயா வாழ்கவே.